இது Tamil one film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மைசூர் மல்லியில் Pink கலரு. ஸோ மைசூர் மல்லி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒயிட் கலரில் நம்ம வந்து இந்த ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதே மாதிரி வந்து இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிலே வந்து Pink கலரு. பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோரா, இந்த இட்லி பூ இந்த மாதிரி தான் வந்து பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் இதோட ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக சூப்பராக இருக்குது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம வந்து ஒன் ஒன்றே ஒன்று தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எவ்வளோ வேணும்னு வந்து தெரியலை. நம்ம அடுத்தடுத்த ஸ்டாக்கில் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சி வச்சுருக்கேன். ஸோ ஒரு பிளான்ட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நிறைய பேத்துக்கு வேணும், நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இன்னொன்று இது வந்து ஆல் சீசன் ஃப்ளவர், எல்லா டைம்லேயும் வந்து பூ பூக்கும். மைசூர் மல்லி நமக்கு ஒரு சீசனில் தானே ஃப்ளவர் வருது நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஆனால் இது வந்து எல்லா சீசன்லேயும் பூ பூக்கும். அது அந்த இதை எப்படி வ வளர்க்கணுமோ அதே மெயின்டெனன்ஸ் தான் இதுவும். வேறு எந்த ஒரு மெத்தடும் இல்லை, ஈஸியாக கேரி பண்ணி வளர்க்கலாம். இந்த ஃப்ளவர் வந்து பயங்கரமாக ஸ்மெல் இருக்கிறதுனால இதுவும் நிறைய பேத்துக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நிறைய பேர் நிறைய பேத்துக்கு இந்த பே இந்த மைசூர் மல்லி பிளான்ட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு அடுத்த ஸ்டாக்கில் எனக்கு எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கன்ஃபார்மாக வந்து சொல்லுவீங்கன்னா எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். இதை வந்து மாடி தோட்டத்தில் பாட்டில் வளர்க்கலாம், க்ளோ க்ரோ பேக்கில் வளர்க்கலாம். மைசூர் மல்லி வீட்டில் ஒயிட் கலர் வச்சுருக்கவங்க எல்லாரும் நீங்கள் Pink கலர் தேடுறீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டாக தெரியும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து ஸ்டாக் வந்து அப்டேட் பண்ணுவோம். வெப்சைட்டை நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வந்தோடனே உங்களால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கவும் முடியும். ஸோ இதோட இலைகள் எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது கரெக்டாக மைசூர் மல்லி மாதிரியே தெரியுதா? ஃபுல்லாகவே இலைகள் வந்து மைசூர் மல்லி மாதிரி இருக்கும். பூ செம்ம ஸ்மெல்லு. நம்ம நம்ம மைசூர் மல்லி எப்படி ஒரு ஸ்மெல்லாக இருக்குது அதே அதே மாதிரி தான் இது பயங்கரமான ஸ்மெல்லாக இருக்குது இந்த Pink கலர் ஃப்ளவர். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவரை நீங்கள் வாங்க. பட்டர்ஃப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுக்க போயிருக்கோம், அந்த இடத்துல அப்படி சுற்றிக்கிட்டே இருக்குது பிளான்ட்டை சுற்றி. ஏன்னா பூ வந்து கொயமைய கொயமைய நிறைய பூத்துருக்கு. இதை மேலே ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை வந்துகிட்டே இருக்குது. ஸ்மெல்லு, அந்த இனிப்பு, இதில் நல்ல ஒரு சூப்பர் பிளான்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து தரோம். Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.